திருச்சிற்றம்பலம். நிக்காது மேல. 48வது பதிகம் பண்டாய நான்மறை திருப்பெருந்துறையில் அருளியது. அனுபவத்துக்கு ஐயமின்மை உரைத்தல். இது ஏன் ஆஃப் ஆகுது தானா? செல்லு ஆயிட்டு இருக்குமா? அப்ப செல்லு மாத்து, அப்பப்ப ஆஃப் ஆகுது. அங்கிருந்து மைக்கு. திருச்சிற்றம்பலம்.
இல்லை அம்மா.
பண்டாய நான்மறையும் பால் அணுகா மாலயனும் கண்டாரும் இல்லை கடையேனை
கோமாக்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறுரை.
உள்ள மலமூன்றும் மாய ஒரு பெருந்தேன் வெள்ள தரும்பரியின் மேல் வந்த
வள்ளல் மருவும் பெருந்துறை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும்பிறவி காடு.
காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டில் பரிவாகன் நம்பினையை
வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமல பாதம் மருளும் கெடுநெஞ்சே வாழ்த்து.
வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்த உலகம் ஏந்த தருவாரும். நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போயகல எண்ணி கழிகோ கழிக்கரசை
கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காணோம்.
காணோ கரணங்கள் எல்லாம் பேரின்பமென பேணோ அடியார் பிறப்பு அகல.
காணும் பெரியானை நின்றே பெருந்துறையில் என்றும் பெரியானை வாயார பேசு.
பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசின் மணியின் மணி வார்த்தை.
பேசி பெருந்துறையில் நின்றே பிறப்பறுத்தேன் நல்ல மருந்து நகை என் மனதே வைத்து.
நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்தே.
நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து.
நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்தே.
நல்ல மருந்தினடி
என் மனத்தே வைத்தே. நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்தே. நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்தே.
திருச்சிற்றம்பலம். 49வது பதிகம்.
போற்றி.
சிவா.
49. நாங்க ஜம்ப் பண்ணிட்டோம், டைம் ஓவர் ஆகுது. திருச்சிற்றம்பலம்.
எல்லா
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 49வது பதிகம் திருப்படை ஆட்சி. தில்லையில் அருளியது. ஜீவ உபாதி ஒழிதல். ஜீவ உபாதி ஒழிதல். உபாதி என்பது துன்பம், தொல்லை. ஜீவன் என்பது பிறப்பு. ஒவ்வொரு பிறப்பும் பிறக்கக்கூடிய தொல்லை இந்த பதிகத்தில் ஒழிகின்றது. அதுதான் ஜீவ உபாதி ஒழிதல், பிறவி அறுக்கின்றது என்று பொருள். திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டே களிப்பன ஆகாதே.
தடைபடமாகாதே.